ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கரனும் புதனும் இருக்கா தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார் இந்த வாரத்தினுடைய கோல்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் பொதுவாகவே பார்த்த இந்த மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிரை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும் அதாவது சப்தமி அஷ்டமி நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா அன்னைக்கு வந்து சார்தம் பண்ணும் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு இதுல வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகாவில பண்றது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கோம் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்த செய்யுங்க இந்த வாரத்தில் ஏகாதசி வருது ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி இன்றைக்கு ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது இது வந்து தேய்விரையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சிவசனாவ பாராயணம் பண்ணுறதும் அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாம உபவாசம் இருக்கிறதும் ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததே ஆனால் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நலம் குன்றியவர்கள் இருந்தாலே இருந்தாலேயானால் அவாளுக்கு வந்து இந்த இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும் அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும் அன்னைக்கு பெருமாளை போய் சேவைச்சுட்டு தீர்த்தம் ஆயிட்டு அடுத்த நாள் அன்னைக்கு தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும் அதாவது துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த தீர்த்தத்தையை சாப்பிட்ணும் பொதுவாகவே ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோமேனால் ஏகாதசியினுடைய விரதம் கரைஞ்ச கணக்கு பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சீனியர் சிட்டிசன்ஸு அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாழெலாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது உடல்நிலை கருதி சில ஆவலர்கள்லாம் சின்ன குழந்தைகள் இவாழ்கள்லாம் வந்து எக்ஸாம்ஷன்ஸ் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா மகரம் கும்பம் மேஷம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சந்தத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன் அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் ஏன்னா சந்திராஷ்டிரமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும் அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருக இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கர பகவான் ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண பாக்கியம் இப்பொழுது இப்போ வந்து பொண்ணு பார்க்குறதோ பையன் பார்க்கறதோ பார்த்தேன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தா ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரலாம் உண்டான வாரத்தில் பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனையாகி குருமங்கள யோகம் எட்டாம் இடத்தும் எட்டு பன்னெண்டு பரிவர்த்தனை ஆகிறதுனால திடீர்னு ஷார்ட் விசிட் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பணம் ஒரு வரும் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான ஒரு சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் மூலியமாக இந்த மஞ்சகாணி சொத்துன்னு சொல்லுவா இல்லையா அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகபுவான் மூலியமாக வெளிநாட்டு செலாவணி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தில் நாலாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் நாலாம் இடத்துல போய் இருக்கும்போது குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல போகிறது வந்து ரெண்டாம் தேதி மாலை அதாவது ரெண்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே கால் மணிக்கு வந்து சந்திர பகவான் அங்கே போகிறார் அதற்கு பிறகு கிட்டத்தட்ட அஞ்சாந்தேதி வரலாம் கார்த்தால் ஒரு நாலரை மணி வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவானும் கேது பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டத்தினால மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும் கன்ஃபியூஸ்ட் ஐடியாஸ் வரும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் ரெண்டு பேரும் உட்காந்து சந்திரன் சந்திரன்கேத்து சேர்ந்து அது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் தாய்க்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அஞ்சாந்தேதி அதிகாலையிலிருந்து ஏழாம் தேதி மதியம் வந்து ஒரு மூன்றரை மணி ஒரு ஒன்றரை மணி வரலும் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வரர் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தான்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் புதிய வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் குரு சந்திர யோகம் ஆறாம் இடத்துல வந்து புதிய லோன் வாங்குவீங்க வீடு கட்டுறதுக்குன்னு புதுசாக வந்து இடம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இதை தவிர பார்த்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இந்த இது கா கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுன்னு இருக்கவா இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இந்த காலம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் சுக்கரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார் இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது பொதுவாகவே இந்த வாரம் வந்து பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதர் டெம்பிளுக்கு போய்ட்டு வாங்கோ ரங்கநாதர் போய் பார்த்து சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய லைஃப்பில் வரும்